Kumbakonam அருகே தமிழக பாஜக தலைவர் தனக்கு தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு தமிழர்களின் வீரத்தை இழிவுபடுத்தி விட்டதாகவும் அதை கண்டிக்கும் வகையில் அய்யம்பேட்டையில் 150 முட்டைகளை தலையில் உடைத்து நூதன முறையில் ஈடுபட்ட திமுக பிரமுகர். கும்பகோணம் அருகே பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை பேருந்து நிலையம் அருகில் தமிழக பாஜக தலைவர் திமுகவை வீழ்த்தும் வரை காலணி அணிய மாட்டேன் என்றதையும், அண்ணாமலை தமிழராய் இருந்து கொண்டு தனக்கு தானே சாட்டையால் அடித்துக் கொண்டு வீரத்திற்கு புகழ் பெற்ற தமிழரின் வீரத்தை இழிவுபடுத்தி விட்டதை கண்டிப்பதாகவும், தொடர்ந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற கெட்ட எண்ணத்தில் செயல்பட்டு வரும் அண்ணாமலையின் போக்கை கண்டிப்பதாகவும் ஐயம்பேட்டை பேரூராட்சி 3வது வார்டு பேரூராட்சி உறுப்பினரின் கணவரும் திமுக பிரமுகருமான ராம் பிரகாஷ் தன் தலையில் தானே தலையில் 150 முட்டைகளை உடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை போக்கை கண்டித்து மக்கள் அதிகம் கூடும் இடத்தில் ஒருவர் தனக்குத்தானே முட்டையால் அடித்துக் கொண்டதால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.